அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
தேவனே, இன்று உமது வார்த்தைக்கு நன்றி. அதை நாங்கள் மிகவும் பாராட்டுகிறோம். இன்று எங்களுக்கு உதவுமாறு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே நற்செய்தி வழங்குமாறு வேண்டுகிறோம். எழுந்து செல்லுங்கள். நீங்கள் சென்று விட்டீர்களா? போயிட்டீங்களா? <laughs> நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை. உங்கள் வாழ்வில் நீங்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லை. உங்கள் தொழில் எதுவானாலும் பரவாயில்லை. அது எங்கிருந்தாலும் பரவாயில்லை. அதில் நீங்கள் களைத்து போவதற்கான நேரம் நிச்சயம் வரும். இதை என்னால் செய்ய முடிந்தால் அதை ஏன் என்னால் செய்ய முடியாது என்று நாம் எல்லோரும் நினைக்கின்றோம். இங்கு நான் வாழ முடியுமா என்றும் கேட்கிறோம். ஒரு உண்மையை உங்களிடம் சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது என் அக்கறை அல்ல. அதிலும் நீங்கள் களைத்து போகக்கூடும். வாழ்க்கையில் வெற்றி பெறும் மக்கள் தங்களுக்கு தெரிந்ததை மட்டுமே செய்வார்கள். அதை உணர்ச்சி வசப்படாமல் மிகவும் பொறுமையாக செய்வார்கள். நான் சொல்வது புரிகிறதா? தாங்கள் செய்கிற எதையும் உணர்வுகளால் உந்தப்படாமல் செய்ய அறிந்தவர்கள் மட்டுமே தங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுபவர்கள். தாய்மார்கள் குழந்தைகளை கவனிப்பதில் களைப்படைவதால் அது தேவையற்றது என்ற அர்த்தமல்ல. அதில் அவர்கள் களைப்படைவது இயற்கை. வீட்டை சுத்தப்படுத்துவதில் நாம் களைப்படைவோம். சமைப்பதில் களைப்படைவோம். பிள்ளைகள் பள்ளிக்கு சென்றால் களைப்படைவார்கள். காரணம் அவர்கள் பிள்ளைகள். ஆனால் பிள்ளைகள் அதிகமான தீர்மானம் எடுக்க விரும்புவார்கள். தீர்மானம் எடுக்காமல் ஒரு நாளோ இரு நாளோ இருக்க வேண்டும் என்று பெரியவர்கள் விரும்புவார்கள். நான் செய்யும் வேலையில் சில நேரங்களில் நான் களைப்படைவேன். அதை நேசிக்கிறேன். ஆனால் நேர்மையாக சொல்கிறேன், சில நேரம் பயணம் செய்வதில் களைப்படைகிறேன். ஏதாவது ஒன்றுக்கு பொறுப்பு வகிப்பதில் களைப்படைகிறேன். ஆனால் எங்காவது ஒரு இடத்தில் இருந்தபடி என்னை பிறர் வேடிக்கை பார்ப்பதை நான் விரும்ப மாட்டேன். எப்போதும் நீங்கள் ஆராதிப்பதை பற்றியே நான் சிந்திப்பேன். ஒரு பெண்ணை நான் பார்த்தேன். அவள் ஆராதித்தாள். நானும் அப்போது இங்கு ஆராதனையில் இருந்தேன். அதே சமயம் இங்கு வந்த பிறகு அவளிடம் நான் என்ன சொல்வதென்று நினைத்தேன். நான் நேர்மையாக சொல்கிறேன், நாம் எதையும் அதிகமாக விரும்புகின்றோம். ஆனால் அது நமக்கு கிடைக்காமல் போகலாம். அதே சமயம் நம்மிடம் ஏதாவது கூடுதலாக இருந்தால் நம்முடைய பொறுப்பும் அதிகரிக்கிறது. எதையும் விளையாட்டாக நாம் பெற முடியாது என்பதை அநேக மக்கள் உணர்வதில்லை. ஒரு பொருளையோ பணியையோ நாம் விரும்பினால் அதற்கான பொறுப்பு நமக்கு இருக்கும். உங்களிடம் ஒரு பெரிய வீடு இருந்தால் அதை சுத்தப்படுத்தும் பொறுப்பு இருக்கும். ஆமென்.
சில சமயம் மக்களிடம் பணம் கேட்பதில் நான் களைத்து போவேன். காரணம், நாம் கேட்காவிட்டால் நமக்கு எதுவும் கிடைக்காது. எனவே இந்த பகுதியில் நாம் முன்னேற வேண்டும். இந்த உலகில் உள்ள மக்களுக்கு நான் உதவ விரும்பினால் அவர்களுக்கு உதவிட பிற மக்களிடம் நான் கேட்க வேண்டியுள்ளது. பிரசித்தி பெற்றவர்கள் சாதாரணமாக இருக்கத்தான் விரும்புவார்கள். சாதாரண மக்கள் பிரபலமாக இருக்க விரும்புவார்கள். என்னுடைய கருத்து இதுதான். நீங்கள் எந்த ஒரு நிலையில் வாழ்ந்தாலும், நீங்கள் எதை செய்தாலும் அது ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் இப்போது நீங்கள் இருப்பதை விட உங்களுக்கு வேறு எதுவும் நீண்ட கால மகிழ்ச்சியை தராது. நிச்சயமாக நீண்ட காலத்திற்கு மகிழ்ச்சியை அது தரவே தராது. உங்களுக்கு வேலை பற்றிய ஒரு கனவு இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சி தரும். அதை நினைத்து ஏங்கினால் அதில் நீங்கள் களைத்து போவீர்கள். எங்கள் ஊழியத்தில் பணியாற்றும் சிலர் தாங்கள் ஏற்கனவே மரித்து பரலோகத்தில் இருப்பதாக நினைப்பார்கள். அது எப்படி முடியும் என்று தெரியுமா? ஒரு மாதம் கழித்து அவர்கள் ஒரு வேலையில் உள்ளதை உணர்வார்கள். பிறகு அது வழக்கமான வேலைகளை போன்றதாகும். அதன் பிறகு அவர்கள் மேகத்தில் தவழ்ந்தபடி அலேலுயா என்ற கோஷத்தை பாட மாட்டார்கள். அவர்கள் வேலை செய்வது ஜாய்ஸிடம், ஆனால் அவர்களுக்கு என்னை தெரியாது. என்னை நீங்கள் அதிகமாக டிவியில் பார்க்கிறீர்கள். எங்கள் ஊழியர்கள் நேரத்தில் வர நாங்கள் விரும்புகிறோம், கடினமாக உழைக்க விரும்புகிறோம். அவர்களுக்கு என்று சில அலுவலக விதிமுறைகள் உள்ளன. குறைந்தபட்சம் அது ஒரு வழக்கமான வேலையாகும், அது ஒரு நல்ல வேலையாகும். ஆனால் அந்த வேலையில் அவர்கள் களைப்படைவார்கள். நீங்கள் செய்யும் வேலையில் எவ்வளவு பேர் களைப்படைந்துள்ளீர்கள்? <laughs> நல்லது, தேவனை போற்றுவோம். மைக்கும் தேவும் மட்டும் தங்கள் கரங்களை உயர்த்தவில்லை. தேவ், நீங்கள் செய்கிற வேலையில் எப்போது களைப்படைந்திருக்கீங்களா? அவர் அப்படி இல்லைன்னு சொல்கிறாரு. அவர் வேறு கிரகத்திலேருந்து வந்தவர்னு நான் நினைக்கிறேன். அது எந்த கிரகம் தான் எனக்கு தெரியல. அது எதுவாக இருந்தாலும் சரி, அவரிடம் இருக்க வேண்டிய உணர்ச்சியும் சேர்ந்து என்னிடம் இருக்கும். நீங்கள் ஒரு குறிக்கோளோடு வெளியே சென்றால் அதை முடித்துவிட்டு பிறகு வீட்டிற்கு வர வேண்டும். ஒரு இடத்தில் அமர்ந்தபடி நான் நல்லதை உணர விரும்புகிறேன் என்று சொல்லாதீர்கள். பிறர் வந்து உங்களுக்கு நல்ல உணர்வை தர நீங்கள் விரும்பினால் அது மேலும் மோசமாகும். தேவன் நமக்கு சுதந்திரமான விருப்பம் வழங்கியுள்ளார். நமது வழியில் வரும் உணர்ச்சிகளுக்கு நாம் அடிமையாகிவிடக்கூடாது. அதுதான் முக்கியம். நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நாம் முடிவு செய்யலாம். அதே சமயம் தேவன் விரும்பியபடி நாம் வாழ வேண்டும். அப்போதுதான் அவரது கருணையும் கிருபையும் நமக்கு இருக்கும். ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன், தேவன் இல்லாமல் நாம் எதுவும் செய்யக்கூடாது. அதே சமயம் தேவன் நம்மிடம் செய்ய சொன்னதை நாம் செய்தால் அவர் நமக்கு உதவுவார். எந்த நேரத்திலும் நமக்கு உதவி செய்ய தயாராக இருப்பார். நாம் எதையும் செய்வதற்கு தேவனின் கிருபை வேண்டும். அதில் இன்னொரு பக்கமும் உள்ளது. நமக்கு கிருபை இல்லாவிட்டால் தேவன் எதுவும் செய்ய சொல்ல மாட்டார். அது மட்டுமல்ல, அதற்கான வசதியையும் அவர் நமக்கு வழங்க மாட்டார். உங்கள் வாழ்வில் எதையாவது செய்யுமாறு தேவன் சொன்னால் அதற்கான வசதியை அவர் வழங்குவார். எனவே இது எனக்கு அதிகமானது, என்னால் இதை செய்ய முடியாது என்று சொல்லாதீர்கள். மீண்டும் சொல்கிறேன், இது எனக்கு அதிகமானது, என்னால் இதை செய்ய முடியாது என்று சொல்லாதீர்கள். அதை முதலில் நிறுத்துங்கள். <laughs> பரலோகத்தில் இருப்பதாக நினைப்பார்கள். அது எப்படி முடியும் என்று தெரியுமா? ஒரு மாதம் கழித்து அவர்கள் ஒரு வேலையில் உள்ளதை உணர்வார்கள். பிறகு அது வழக்கமான வேலைகளை போன்றதாகும். அதன் பிறகு அவர்கள் மேகத்தில் தவழ்ந்தபடி அலேலுயா என்ற கோஷத்தை பாட மாட்டார்கள். அவர்கள் வேலை செய்வது ஜாய்ஸிடம், ஆனால் அவர்களுக்கு என்னை தெரியாது. என்னை நீங்கள் அதிகமாக டிவியில் பார்க்கிறீர்கள். எங்கள் ஊழியர்கள் நேரத்தில் வர நாங்கள் விரும்புகிறோம், கடினமாக உழைக்க விரும்புகிறோம். அவர்களுக்கு என்று சில அலுவலக விதிமுறைகள் உள்ளன. குறைந்தபட்சம் அது ஒரு வழக்கமான வேலையாகும், அது ஒரு நல்ல வேலையாகும். ஆனால் அந்த வேலையில் அவர்கள் களைப்படைவார்கள். நீங்கள் செய்யும் வேலையில் எவ்வளவு பேர் களைப்படைந்துள்ளீர்கள்? <laughs> நல்லது, தேவனை போற்றுவோம். மைக்கும் தேவும் மட்டும் தங்கள் கரங்களை உயர்த்தவில்லை. தேவ், நீங்கள் செய்கிற வேலையில் எப்போது களைப்படைந்திருக்கீங்களா? அவர் அப்படி இல்லைன்னு சொல்கிறாரு. அவர் வேறு கிரகத்திலேருந்து வந்தவர்னு நான் நினைக்கிறேன். அது எந்த கிரகம் தான் எனக்கு தெரியல. அது எதுவாக இருந்தாலும் சரி, அவரிடம் இருக்க வேண்டிய உணர்ச்சியும் சேர்ந்து என்னிடம் இருக்கும். நீங்கள் ஒரு குறிக்கோளோடு வெளியே சென்றால் அதை முடித்துவிட்டு பிறகு வீட்டிற்கு வர வேண்டும். ஒரு இடத்தில் அமர்ந்தபடி நான் நல்லதை உணர விரும்புகிறேன் என்று சொல்லாதீர்கள். பிறர் வந்து உங்களுக்கு நல்ல உணர்வை தர நீங்கள் விரும்பினால் அது மேலும் மோசமாகும். தேவன் நமக்கு சுதந்திரமான விருப்பம் வழங்கியுள்ளார். நமது வழியில் வரும் உணர்ச்சிகளுக்கு நாம் அடிமையாகிவிடக்கூடாது. அதுதான் முக்கியம். நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நாம் முடிவு செய்யலாம். அதே சமயம் தேவன் விரும்பியபடி நாம் வாழ வேண்டும். அப்போதுதான் அவரது கருணையும் கிருபையும் நமக்கு இருக்கும். ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன், தேவன் இல்லாமல் நாம் எதுவும் செய்யக்கூடாது. அதே சமயம் தேவன் நம்மிடம் செய்ய சொன்னதை நாம் செய்தால் அவர் நமக்கு உதவுவார். எந்த நேரத்திலும் நமக்கு உதவி செய்ய தயாராக இருப்பார். நாம் எதையும் செய்வதற்கு தேவனின் கிருபை வேண்டும். அதில் இன்னொரு பக்கமும் உள்ளது. நமக்கு கிருபை இல்லாவிட்டால் தேவன் எதுவும் செய்ய சொல்ல மாட்டார். அது மட்டுமல்ல, அதற்கான வசதியையும் அவர் நமக்கு வழங்க மாட்டார். உங்கள் வாழ்வில் எதையாவது செய்யுமாறு தேவன் சொன்னால் அதற்கான வசதியை அவர் வழங்குவார். எனவே இது எனக்கு அதிகமானது, என்னால் இதை செய்ய முடியாது என்று சொல்லாதீர்கள். மீண்டும் சொல்கிறேன், இது எனக்கு அதிகமானது, என்னால் இதை செய்ய முடியாது என்று சொல்லாதீர்கள். அதை முதலில் நிறுத்துங்கள். <laughs> மரித்த எதுவும் தேவனை போற்றாது. <laughs> சங்கீதம் 115:17 வேதத்தில் உள்ள அந்த வசனத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். சங்கீதம் 115 வசனம் 17. இந்த வசனத்தை நான் மிகவும் விரும்புகிறேன். மௌனமாகி போன மரித்தவர் அனைவரும் கர்த்தரை துதியார்கள். இப்போது சில நிமிடங்கள் மரித்த விஷயங்களை பற்றி நாம் பேசுவோம். நம்மில் ஏதாவது மரித்திருந்தால் அதிலிருந்து முதலில் நாம் விடுபட வேண்டும். அப்போதுதான் நம் வாழ்வு முழுமையாக இருக்கும். நீண்ட காலம் முன்பு தேவன் நமக்கு சிலவற்றை செய்திருப்பார். அதை நாம் மீண்டும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதில் ஒரு விதிமுறை உள்ளது. ஒரு குதிரை இறந்து 10 வருடமாகியிருந்தால் அதிலிருந்து இறங்குவதுதான் நல்லது. தேவன் எப்போதுமே இரக்கமுள்ளவர், அன்போடு உள்ளவர். உங்கள் வாழ்வில் அவரது கிருபை சில நேரங்களில் உடனே நிகழும். ஆனால் உங்கள் குணம் காரணமாகவோ வேறு சில காரணங்களாலோ நீங்கள் இப்போது உள்ளபடியே தொடர்ந்து 10 ஆண்டுகள் செயல்படுவீர்கள். அது மரித்தல் போன்றதாகும். உடனே என்னிடம் என்ன தவறு உள்ளது என்று நீங்கள் கேட்பீர்கள். ஒருவேளை தேவன் அதை நீண்ட காலம் முன்பே செய்திருப்பார். ஆனால் அதை நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். ஒருவேளை தேவன் உங்களுக்காக ஒரு புதிய காரியம் செய்யலாம். உங்களிடம் ஒரு கதை சொல்கிறேன். அது ஒரு மாளிகையில் காவல் காத்த ஒரு காவலாளியை பற்றியது. அங்கே 24 மணி நேரமும் யாராவது ஒருவன் காவல் காத்தபடி இருப்பான். அது பற்றி யாருக்கும் தெரியாது. யாருக்கு தெரியும்? யாரோ ஒருத்தன். அது ஏன் என்று அறிய சிலர் ஆர்வத்தோடு இருந்தார்கள். இவன் இங்கே எதற்காக நிற்கிறான் என்று கேட்டார்கள். பிறகு அவர்கள் வரலாற்றை ஆராய்ந்தனர். அப்போது ஒரு உண்மையை அறிந்தனர். ஒரு காலத்தில் ஒரு ராணி அங்கே ஒரு ரோஜா செடியை நட்டிருந்தார். அது வளர்ந்து வரும் வரை அதை யாராவது கண்காணிக்க வேண்டும் என்று அங்கு ஒரு காவலாளியை அவள் காவல் காக்க வைத்தாள். ஆனால் தொடர்ந்து 100 ஆண்டுகள் நாள் முழுவதும் யாராவது ஒருவன் அங்கே காவல் காத்தபடி இருந்தான். ஏனென்றால் அது வழக்கமாக நடைபெறும் ஒரு பாதுகாப்பு காவல் ஆகும். அப்படி ஒரு காரியத்தை நீங்கள் தொடர்ந்து செய்தால் அதில் உயிர் என்பது இருக்காது. எனவே நீங்கள் எப்போது வாழ்வை தொட வேண்டும், மரித்தலை தொட வேண்டும் என்பதை அறிய வேண்டும். ஆமேன். ஏனென்றால் இறந்த எதுவும் தேவனை போற்றாது. நம் மரித்த செயல்கள் தேவனை போற்றாது. மரித்த செயல்கள் பற்றி வேதம் சொல்கிறது. மரித்த செயல் என்றால் என்ன? அது நடைபெறாத ஒரு வேலை. நான் தேவனுக்கு பணி செய்கிறேன், அது என் திட்டமாகும். தேவன் அதை ஆசீர்வதிப்பார். அவரே ஆசிரியர், அவரே அதை முடிப்பார். ஒருவேளை அவர் எதையும் தொடங்காவிட்டால் எதையும் முடிக்க வேண்டும் என்ற அவசியம் அவருக்கு இருக்காது. நீங்கள் தொடங்குங்கள், நீங்களே முடியுங்கள். ஆமென். சென்ற இரவு என் பாவ மன்னிப்பு பற்றி உங்களிடம் சொன்னேன். என் மனதில் பாவம் 2 வாரங்களாக நீடித்ததால் அது பற்றி சொன்னேன். பிறகு அதில் அநேக மக்கள் உள்ளதையும் அதில் எனக்கு சம்பந்தமில்லாதையும் உணர்ந்தேன். எனவே அது பற்றி எதுவும் தேவனிடம் நான் கேட்கவில்லை. நமது பயணத்தில் தேவனை நாம் அங்கீகரித்தால் நமது பாதையை அவர் நிச்சயம் காட்டுவார். சில நேரங்களில் அப்படி நாம் செயல்படும் போது அதில் சில தவறுகள் நிகழக்கூடும். அப்போது தேவனை நாம் ஒதுக்கினால் தம்மை அவமதிப்பதாக கருதுவார். எனவே தேவனை நாம் அங்கீகரிப்பதே புத்திசாலித்தனமான ஒரு செயலாகும். இப்படித்தான் நான் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்போம்.
மன அழுத்தம் ஒரு வகையில் மரித்தல் போன்றதாகும். நம் எல்லோருக்கும் அது வரக்கூடும். இங்கே யாருக்காவது பாதி நாள் வரையில் மன அழுத்தம் இருந்து அதை மோசமாக உணர்ந்துள்ளீர்களா? அதனால் எதையும் செய்யாமல் இருந்துள்ளீர்களா? உங்கள் எண்ணங்கள் அதில் மாறுபட்டு இருந்ததா? சங்கீதக்காரனும் ராஜாவுமாகிய தாவீதுக்கு மிகுந்த மன அழுத்தம் இருந்தது. அப்போது அவர் அந்த மன அழுத்தத்தால் ஓய்ந்து போய்விடவில்லை என்பதே உண்மை. சங்கீதம் 42 மற்றும் 44 பார்ப்போம். அதில் தாவீதின் நடவடிக்கையை பற்றி நாம் அறியலாம். மன அழுத்தம் பற்றிய சில விஷயங்களை இப்போது உங்களுக்கு நான் சொல்லப்போகிறேன். அநேக மக்களுக்கு மன அழுத்தம் உள்ளதை நான் அறிவேன். மற்றவர்களின் உணர்ச்சிகளை நான் அறிந்துள்ளேன். உங்களுக்கு மன அழுத்தம் மன ரீதியாக இருந்து அதற்கு நீங்கள் உதவ முடியாமல் இருந்தால் உங்களுக்கு தேவைப்படும் உதவி கிடைக்கும் வரை காத்திருங்கள். கவனமாய் கேளுங்கள். உங்களுக்கு மருத்துவ ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன அழுத்தம் ஏற்பட்டிருந்தால் அதை எதிர்த்து பல நிலைகளில் நீங்கள் போராட முடியும். மருத்துவ ரீதியாக அதற்கு உங்களால் உதவ முடியாது என்பதே உண்மை. அதே சமயம் அநேக மக்களுக்கு மன அழுத்தம் வந்திருப்பது அவர்களின் தவறுகளால் அல்ல, அவர்கள் அப்படி நினைக்கின்றார்கள். நான் சொல்வது சரி என்று உங்களில் எத்தனை பேர் கருதுகிறீர்கள்? தயங்காமல் சொல்லுங்கள். யார் யார் என்று கையை உயர்த்துங்கள். அவர்கள் பேசுவதிலும் அவர்களின் நடவடிக்கையிலும் தான் மன அழுத்தம் ஏற்படுகின்றது. பிறருக்கு நன்றியோடு இருப்பவர்களுக்கு மன அழுத்தம் வராது. ஆனால் சிலரிடம் உள்ள தவறான மனநிலையால் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். அதை பற்றி தான் தாவீது சொன்னார். சங்கீதம் 42:5. அவரது ஆத்மாவோடு அவர் பேசியதை நான் நேசிக்கிறேன். என் ஆத்மாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் குழம்புகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து ரட்சிப்புக்காக நான் இன்னும் அவரை துதிப்பேன். அதன் முதல் பகுதியை நீங்கள் படித்தால் தாவீதின் எண்ணம் உங்களுக்கு நன்றாக புரியும். வசனம் 3 பார்ப்போம். சங்கீதம் 42:3. உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் கேட்கிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. அப்போது அவர் ஒரு மோசமான காலகட்டத்தில் இருந்தார். சிலர் அவரிடம் வேடிக்கையாக கேட்பார்கள், எங்கே உனது தேவன்? அவரது பதிலை நான் நேசிக்கிறேன். நான் பண்டிகையை ஆசரிக்கிற மக்களோட கூட நடந்து கூட்டத்தின் மகிழ்ச்சியையும் துதியுமான தொனியோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது, ஒரு பேண்ட் வாசிப்பவளைப் போல. இதை நான் முழுவதுமாக படிக்கப் போவதில்லை. ஒரு சமயத்தில் அவர் தேவனின் கவசத்தோடு நகரத்திற்கு வந்தார். அக்கிரமக்காரர்களை அடக்கினார். அவர்களை அடக்கியதை குறித்து தாவீது சிங்கம் போல கர்ஜித்தார், தெருக்களில் நடனமாடினார். அவர் சொன்னார், நான் கூச்சலிடுகிறேன், ஆனால் இதை பற்றி நான் சிந்திக்கிறேன். கவனியுங்கள். எனவே நீங்கள் சிந்திக்க வேண்டிய எதை பற்றியும் தாராளமாக சிந்திக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்வில் நிகழ்ந்த மோசமான நிகழ்ச்சிகளை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டியதில்லை. உங்கள் பிரச்சனைகளை பற்றி நாள் முழுவதும் நீங்கள் சிந்திக்க வேண்டியது இல்லை. உங்கள் வாழ்வில் நடந்த சில நல்ல நிகழ்ச்சிகளை பற்றி மட்டும் நீங்கள் சிந்திக்கலாம்.
மோசமான நினைவுகள் எனக்கு வந்தன. அதை பற்றி நான் சொல்வது தவறாக இருக்கும். ஆனால் இன்று காலையில் சில நல்ல நினைவுகளும் எனக்கு வந்தன. எனவே அதை உங்களோடு நான் பகிர விரும்புகிறேன். ஏனென்றால் அப்படி நான் உணர்ந்த ஒரு விஷயம் எனக்கு உள்ளபடியே உதவியாகவும் உற்சாகமாகவும் ஒரு காரணத்தோடும் இருந்தது. இந்த வருடம் எனக்கு ஒரு ஊழியம் உள்ளது. அதை பற்றி உங்களிடம் மீண்டும் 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 தொடர்ந்து நான் பேசுவதாக தீர்மானித்துள்ளேன். நான் மக்களிடம் விரும்புவது அவர்கள் எதிலும் உணர்ச்சியற்றவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு உணர்ச்சியற்ற மனிதன் நல்லது நடப்பதையே எதிர்பார்த்திருப்பான். அது நிகழுமா என்பதற்காக நாள் முழுவதும் காத்திருப்பான். ஆனால் நாம் எப்போதும் ஒரு காரணத்தோடு காத்திருப்போம். நாம் காரணத்தோடு வாழும் ஒரு மனிதராவோம். தினமும் காலையில் எழுந்தவுடன் நாம் முடிவு செய்வதை நாம் செயல்படுத்துவோம். அந்த உணர்வு சரியானதா? அது ஒரு நல்ல சிந்தனையா? அதை கைத்தட்டி மக்கள் வரவேற்பார்களா என்று நாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனது தோற்றப்பொலிவு மறைந்து விட்டது, அது குறைந்து விட்டது என்பதால் அதை நினைத்து நான் வருந்த வேண்டிய அவசியமே இல்லை. நான் மனதில் உணர்வதை விட என் வல்லமை அதிகமானது. எனவே இப்படி நான் சொல்வேன், இந்த மனத்தாங்களோடு நான் இருக்க மாட்டேன். என் வாழ்வில் எதையாவது நான் சாதிப்பேன். செயல்பாட்டின் விதியை பற்றி சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன். அது மிக எளிமையானது. அதை நான் நேசிக்கிறேன். நீங்கள் அதிகமானதை செய்தால் அதிகமான ஆற்றல் வரும். குறைவானதை செய்தால் உங்கள் ஆற்றலும் குறையும். நீங்கள் விரைவில் வயதாவதையும் 65இல் ஓய்வு பெறுவதையும் விரும்பினால் ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி நடப்பதை பாருங்கள். மக்கள் எப்போதும் என்னிடம் கேட்பார்கள், நீங்கள் ஓய்வெடுப்பதை பற்றி நினைக்கிறீர்களா? இல்லை, இல்லை, நான் ஓய்வெடுப்பது பற்றி நினைத்தாலும் ஓய்வெடுக்கப் போவதில்லை என்பேன். எனது 30 அல்லது 40 வயதுகளில் உங்களில் அநேகம் பேரை விட குணத்தில் மேம்பட்டு எல்லாவற்றையும் நான் செய்து வந்தேன். அதற்கு காரணம் என் மீது நான் மிகவும் அக்கறை காட்டினேன். அதற்கும் மேலாக என் எண்ணத்திலும் நடவடிக்கையிலும் நான் சிறந்து விளங்கினேன். மேலும் நல்ல கனிகளை வழங்கக்கூடிய காரியங்களையும் செய்தேன். எனவே நீங்கள் மரித்த விஷயங்களோடு ஏங்கினால் உங்களுக்கு எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் பலன் இருக்காது. எப்போதும் நீங்கள் மரித்த எண்ணங்களோடு இருக்கும் மக்களிடமிருந்து சற்று விலகி இருங்கள். அவர்கள் எப்போதும் தங்கள் சோகக்கதையை மட்டுமே சொல்வார்கள். அவர்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. மேலும் இந்த சமுதாயத்தில் உள்ள தவறுகளையும் துன்பங்களையும் தொடர்ந்து அவர்கள் சொல்வார்கள். ஹலோ, நான் சொல்வதே உங்களுக்கு நல்லது. மரித்த எதுவும் தேவனை போற்றாது. ஆமேன். மரித்த குணத்தில் ஒன்றுமே இருக்காது. சங்கீதம் 42.
வசனம் 11. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் எனக்குள் குழம்பி என் அமைதியை மேலும் குலைக்கிறாய்? எனவே தேவனில் நம்பிக்கையாயிருங்கள். நம்பிக்கையை பற்றி பிறகு உங்களுக்கு சொல்கிறேன். இதை கேளுங்கள். எதிர்பார்ப்போடு எதிலும் காத்திருங்கள். அதை நான் நேசிக்கிறேன். எதிர்பார்ப்பை பற்றி உங்களுக்கு நான் சில விஷயங்களை சொல்கிறேன். உங்களுக்கு பின்னால் இருந்து உங்கள் எதிர்பார்ப்பை ஊக்குவிக்கும் சிலர் உங்களுக்கு தேவை. அவர்கள் அதனை செயல்பட செய்வார்கள். ஒருவேளை இப்படி ஒரு இடத்தில் அமர்ந்து நினைப்பது உங்களுக்கு வழக்கமாக இருக்கலாம். என்ன நடக்குமோ எனக்கு தெரியாது, அதை காத்திருந்து பார்க்குறேன். அதற்கான என் முன்னறிவிப்பு, எதுவும் நடக்காது. அது நடக்காது. தேவன் எரேமியாவில் நீ எதை காண்கிறாய்? <laughs> ஆமென். ஆபிராம் எல்லாவற்றையும் கேட்டான். தேவன் அவனை உயர்த்தி ஒரு மலையில் ஏறுமாறு அவனிடம் சொன்னார். அவன் அங்கு சென்றதும் கேட்டார், நீ எதை காண்கிறாய் என்று. நீங்கள் இழந்ததை பற்றி என்று நான் பேச விரும்பவில்லை. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த செய்தி அதை பற்றியது அல்ல. இழந்ததை பற்றி நினைக்க எனக்கு விருப்பமில்லை. என் குழந்தை பருவத்தை பற்றி நினைப்பதற்கும் எனக்கு விருப்பமில்லை. என் பெற்றோர்கள் என்னை தவறாக நடத்தினார்கள். என்னை தவிர வேறு யாருக்கும் அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்க வாய்ப்பில்லை. தற்போது என்னிடம் உள்ளதை பற்றியும் என் பலன்கள் பற்றியும் தேவன் எனக்கு வழங்கியுள்ள நல்ல விஷயங்கள் பற்றியும் நான் நினைக்கின்றேன். ஆமென். அடுத்து நான் சொல்லப்போவதை கேட்க தயாராகிருங்கள். உங்களில் சிலர் பழைய பாடல்களையே பாடிக்கொண்டு இருப்பார்கள். அதை கேட்டு மற்றவர்கள் களைத்திருப்பார்கள். வேதம் இப்படி சொல்வதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? தேவனுக்காக ஒரு புதிய பாடல் பாடுங்கள். <laughs> அது இப்படிப்பட்ட ஒன்றல்ல. ஓ, உம்மை நேசிக்கிறேன் தேவனே. அதன் அர்த்தம் உங்கள் வாயில் பழைய பாடல்களை எப்போதும் பாடுவதை நிறுத்தி புதிய பாடல் பாடுங்கள் என்பதாகும். நான் ஒரு பாவம், என் நிலைமை இதுதான், என் வாழ்வில் மோசமான ஒரு நிலைமை உள்ளது, எனக்கு ஒரு நல்ல தொடக்கம் இல்லை, என் பெற்றோர்கள் என்னை நேசிக்கவில்லை, அது எப்படி என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அது எல்லாமே ஒரு காலகட்டத்தில் குழப்பமாகி எதுவும் எனக்கு நடக்கவில்லை. ஒரு வழியாக நான் தப்பித்தேன். இங்கு உள்ளேன். என் பிள்ளைகளை புத்திசாலித்தனமாக வளர்த்துள்ளேன். இந்த உலகில் உள்ள எல்லோருக்கும் நான் உதவுகிறேன். இதுதான் என் குணம். அந்த வழியில் தான் எல்லாவற்றையும் பார்க்கிறேன். இது என் பழைய பாடல், என் ஆத்மாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஆனால் இது என் புதிய பாடல், உன் நம்பிக்கையை தேவன் மீது வை, அவரை எதிர்பார்த்து காத்திரு. மோசமான உணர்வோடு எழுந்திருக்கிறீர்களா? அதை நிறுத்துங்கள்.
என் நிலைமை ரொம்ப மோசம்னு சொல்லாதீர்கள். நல்லது. அநேக மக்கள் காலையில் எழுந்தவுடன் இப்படி நினைக்கிறார்கள், இன்று காலையில் என் நிலைமை எப்படி இருக்குமோ என்று தெரியாது. நான் எழுந்து விட்டேன். ஒரு உண்மையை சொல்கிறேன், 5 நிமிடங்கள் தொடர்ந்து நான் இடது பக்கமாகவே நடந்தேன். அதுதான் உண்மை. நான் தேவிடம் சொன்னேன், ஒரு நேர் வழியில் செல்வதற்கு நான் விரும்புகிறேன், அதனால் இந்த வழியில் செல்வதுதான் சரி என்று நினைக்கிறேன். இது எதை குறிக்கிறது? படுக்கைக்கு சென்றதும் இப்படி சொல்லவில்லை, ஓ காட், இடது பக்கம் செல்வதில் எனக்கு மிக பிரச்சனை உள்ளது. ஆ. எனவே நல்ல விசுவாசத்துடன் நாம் போராட வேண்டும். சில நேரங்களில் உங்களுக்காக நீங்கள் போராட வேண்டும். நீங்கள் தேவனோடு சேர்ந்திருப்பதால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது என்று உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். உங்களை பலப்படுத்தும் கிறிஸ்துவின் மூலமாக நீங்கள் விரும்புவதை நீங்கள் செய்யலாம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.